ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஒரு குயிக்கான சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி சாம்பார் தான் செய்ய போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா சீக்கிரமாகவும் செய்திடலாம். முள்ளங்கி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சாம்பார் எப்படி வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். அதனால் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், துவரம்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு மூணு தண்ணி சேர்த்து நல்லா இதை கழுவிட்டு குக்கரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி முள்ளங்கி கேரட் கட் பண்ணி வச்சதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய நம்ம வந்து முள்ளங்கியும் கேரட்டையும் இந்த பருப்போடையும் சேர்த்து வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். ஒரு மூணு பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை போட்டுடலாம். குக்கர் வந்து எப்போதுமே வந்து மூடியை போட்டுட்டு உடனே விசில் போடாதீங்க. நல்லா ப்ரெஷர் வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ப்ரெஷர் வந்ததுக்கப்புறமா மூ விசில் போடும்போது நல்லா குயிக்காக சீக்கிரமாக விசில் வந்துடும். அதே சேம் டைம் உங்களுக்கு சேஃப்டியும் கூட. ஒரு நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நாலு விசிலில் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போ இது ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம வந்து சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு புளியை ஊற வச்சிடலாம். புளி வந்துட்டு ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டுருங்க. முன்னாடியே ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும். இப்போ நம்ம சாம்பார் ரெடி பண்ணுறதுக்கு சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. கடுகு சேர்த்து பொரிய விட்டுருங்க. இப்போ வந்துட்டு கடுகு சேர்த்து நல்லா பொரி பொரியிட்டாங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுங்க. இந்த வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக வதங்கினா போதும் சாம்பாரை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறோம். உங்ககிட்ட சாம்பார் பொடி இருந்தால் அதையும் சே அதை சேர்த்துங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போதுங்க. காரம் ரொம்ப இருக்கக்கூடாது சாம்பாருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம பருப்பு வேக வச்சதுலேயும் தண்ணி இருக்கும். இந்த புளியோட பச்சை வாசனை போகணுங்க. அவ்வளோ ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லா கொதிச்சு வரும். இந்த சமயத்தில் நம்ம குழம்புக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச பருப்பு இந்த வெஜிடபிள்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். இதை லைட்டாக வந்து ஒரு விஸ்க் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ குழம்பும் நல்லா பச்சை வாசனை போயிடுது. அந்த புளியோட ப ரா ஸ்மெல் போயிட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம க பருப்பு தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வரும். இப்போ வந்து மிளகுத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கோம் நம்ம. இந்த மிளகுத்தூள் ஏன் சேர்க்கணும்னா இந்த முள்ளங்கியோட ஸ்மெல்லே இருக்காதுங்க. இதுதாங்க மெயின் இந்த குழம்புக்கு. இந்த மாதிரி பெப்பர் போட்டு செய்யும்போது நல்ல வாசனை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த முள்ளங்கியோட ரா ஸ்மெல் இருக்காது. இப்போ குழம்பு வந்து இறக்குற சமயத்தில் இந்த மாதிரி கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த மாதிரி லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்குறப்ப அந்த மல்லித்தழையோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் முள்ளங்கி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முள்ளங்கி சாம்பார் பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் B K mom's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.